ஆலமீன் இந்த வசீஃபாவின் மூலம் தந்து விடுகிறார். அதனால் ஒரு பெண்ணை நீங்கள் அல்ஹம்துலில்லா நம் குடும்பத்திற்கு சரியாக இருக்கும் என்று நீங்கள் கருதீர்களே கருதினீர்களே ஆனால் அல்ஹம்துலில்லா இந்த வசீஃபாவை தொடர்ந்து ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். கொஞ்சம் நிறைய ஓத வேண்டியது வருகிறது. ஆனாலும் காரியங்கள் கைகூட வேண்டும் என்ற அந்த ஒரு அற்புதமான எண்ணத்தோடு நீங்கள் ஓதுவதாகிறது. காரியங்கள் கைகூட வேண்டும் என்ற அந்த அற்புதமான தூய எண்ணத்தோடு நீங்கள் கஷ்டப்பட்டாவது ஓதிவிடுங்கள் சகோதரர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் உலகத்தின் வாழ்க்கையில் ஒரு மூமினை பேரானந்தப்பட வைக்கக்கூடிய சில நிகழ்வுகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். தொடர்ந்த துவா, அது கபூலியத்தாகும் தருணம், நல்ல ஒரு நியத்தை மனதில் வைத்து வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகள் அந்த நியத்தை அற்புதமான முறையிலே பூர்த்தி செய்யக்கூடிய அந்த நேரம் ஏற்படக்கூடிய நிகழ்ச்சி ஆனந்தம். அதே போல விரும்பியது கிடைக்கின்ற நேரத்தில் ஏற்படக்கூடிய ஆனந்தம், இது ரொம்ப அலாதியானது. அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து கேட்ட மாத்திரத்திலேயே விரும்பியது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் ரொம்பவே நெகிழ்ச்சியானது. அதிலும் குறிப்பாக அவன் விரும்பிய சம்பந்தம், ஒரு பர்டிகுலர் குடும்பத்தை தேர்ந்தெடுக்கிறான். இபாதத்துக்கள், மற்ற நல்ல அமல்கள், செயல்பாடுகள் அனைத்திலும் நூறு மார்க் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான குடும்பம் தன் மகனுக்கோ அல்லது தன் மகளுக்கோ அல்லது தனக்கோ இந்த குடும்பத்திலிருந்து சம்பந்தம் கிடைத்தால் ரொம்பவும் நன்றாக இருக்கும் என்று மனதில் எண்ணுகிறான். அதற்கான முயற்சிகளை செய்கிறான். அந்த முயற்சிகள் ஒரு வேளை பலன் கொடுக்குமா பலன் கொடுக்காதா என்ற அந்த ஒரு கையறு நிலை வருகின்ற நேரம் அவன் அல்லாவை ரபுல் ஆலமீனை சரணாகதியாக அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. ரபுல் ஆலமீனை அவன் முழுமையான முறையிலே சார்ந்து அல்லாஹு ரபுல் ஆலமீனிடத்திலே குறிப்பிட்ட இந்த வசீஃபாவை சொல்லி உதவி தேடுவது நிச்சய வெற்றியை இன்ஷா அல்லாஹ் பெற்றுத் தருகிறது. கூடிய விரைவில் அவன் எதிர்பார்த்த அந்த சம்பந்தத்தை அல்லாஹ் அவன் மகளுக்கோ அல்லது அவன் மகனுக்கோ அல்லது அவனுக்கோ யாருக்காக இந்த வசீஃபா ஓதப்படுகிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அமைத்து விடுகிறான். சகோதரர்களே, எத்தனையோ சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையான மகளார் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்ய விளைந்தனர், திருமணம் செய்ய ஆசை கொண்டனர். ஆனால் அந்த சான்ஸ் யாருக்கு அமையப்பெற்றது என்றால் ஹதரத் அலி ரதியல்லாஹு அவர்களுக்கு அமையப்பெற்றது. அலி ரதியல்லாஹு அவர்கள் சொல்வார்களாம், அல்லாஹு ரபுல் ஆலமீனிடத்தில் நான் அதிகமாக கோரிக்கை வைத்தேன். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான பெண்ணும் ஒழுக்க சீலருமான அன்னை ஃபாத்திமா தனக்கு மனைவியாக வாய்க்கப் பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நான் வைத்த கோரிக்கையை என் ரப்பு ரசூலின் கல்வை புரட்டுவதை கொண்டு கபுலாக்கினான் என்று அவர் அடிக்கடி சொல்வாராம். அந்த ஒரு அடிப்படையில் அவன் எதிர்பார்த்த சம்பந்தத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசீஃபாவின் மூலம் தந்து விடுகிறான். அதனால் ஒரு பெண்ணை நீங்கள் அல்ஹம்துலில்லா நம் குடும்பத்திற்கு சரியாக இருக்கும் என்று நீங்கள் கருதீர்களே கருதினீர்களே ஆனால் அல்ஹம்துலில்லா இந்த வசீஃபாவை தொடர்ந்து ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். கொஞ்சம் நிறைய ஓத வேண்டியது வருகிறது. ஆனாலும் காரியங்கள் கைகூட வேண்டும் என்ற அந்த அற்புதமான தூய எண்ணத்தோடு நீங்கள் கஷ்டப்பட்டாவது ஓதிவிடுங்கள் சகோதரர்களே. அதேபோல் மணமகன், இந்த குடி குறிப்பிட்ட குடும்பத்தில் மணமகன் அமைய வேண்டும். பார்த்து சென்றார்கள் பார்த்து சென்றார்கள் சரியான பதில் சம்மதம் தெரிவிக்கவில்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அல்ஹம்துலில்லா இந்த வசீஃபாவை கையில் எடுத்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். இதை ஓதிய பிறகும் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அதில் ஏதோ சம்திங் ராங். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நல்லதை நாடி அதை அந்த சம்பந்தத்தை கட் பண்ணுறான்றதை நீங்கள் புரியணும். என்னடா இது நம்ம ஓதியும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதில் ஏதோ ஒன்று தீமை இருக்கும், நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனால ஏதோ சம்திங் ராங் தீமையாக ஆயிடும் அப்படின்றதுக்காக படைத்தவன் என்ன செய்கிறான், இதை தடை செய்கிறான், இதை விரும்பவில்லை அப்படின்ற மாதிரி என்ன செய்யணும், நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். சரி, ஹைர், வசிஃபாவுக்குள் செல்லலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சலவாத்துக்களை ஓதிக்கொள்ளுங்கள். முன்பின் மூன்று மூன்று முறை சலவாத்துக்களை ஓதிக்கொண்டு திரும்பவும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா பதி அல் அஜாஇபி பில் ஹைரி யா பதி. அவ்வளோதான். யா பதி அல் அஜாஇபி பில் ஹைரி யா பதி. திரும்பவும் சொல்கிறேன், யா பதி அல் அஜாஇபி பில் ஹைரி யா பதி. இதை ஆயிரத்தி இருநூறு முறை எந்த வக்துனாலும் ஓதலாம். இந்த வக்து அந்த வக்துன்னெலாம் இல்லை, எந்த வக்துலையும் நீங்கள் ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம். ஆனால் ஆயிரத்தி இரநூறுக்கு குறையக்கூடாது. ஆயிரத்தி இரநூறு முறை ஓதி நீங்கள் விரும்புகின்ற அந்த குடும்பத்தாரை தங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பதிலை சொல்ல வைக்க வேண்டும், அவர்கள் நம்முடைய மகளையோ அல்லது மகனையோ கல்யாணம் செய்ய வேண்டும் அல்லது தன்னையோ கல்யாணம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நாடி இந்த வசீஃபாவை கையில் எடுத்தீர்களேயானால் அல்ஹம்துலில்லாஹ் அற்புத பலன் தருகிறது. அர்த்தத்தை பாருங்கள். யா பதி அல் அஜாஇபி பில் ஹைர், அற்புதமான நல்ல ஆச்சரியமான விஷயங்களை உற்பத்தி செய்பவனே. யா பதி அல் அஜாயிபி பில் ஹைர்னு சொன்னால் நல்ல அற்புதமான ஆச்சரியமான விஷயங்களை உற்பத்தி செய்பவனே. யா பதி அதே போல உற்பத்தி செய்பவனே, ஏற்படுத்துபவனே அப்படின்னு சொல்லி பொருள் முடியும். இந்த வசீஃபா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் வெளிச்சத்தை ஏற்படுத்தட்டும். எதிர்பார்த்ததை விட ரொம்பவும் அற்புதமான ஒரு நியமத்தை உங்களுக்கு கிடைக்க செய்யட்டும். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.